ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளுக்கு வந்து தாந்திரிகம் அல்லாத ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பல அன்பர்கள் வந்து நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்கம்மா, அது எல்லாமே மாந்திரிகம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது, எங்களுக்கு தெய்வ வழிபாடு சம்மந்தமாக ஒரு பதிவு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த அன்பர்களுக்காக இன்றைய பதிவு. இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணவன் மனைவி பிரச்சனைக்காகவே பலவிதமான தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்கள், அப்புறம் வசிய மருந்துகளை பற்றி பலவிதமான பதிவுகள் நான் நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் அந்த பதிவுகளை பார்க்காதவங்க போய் பாருங்கள், உங்களுடைய சந்தேகங்களை எங்களுக்கு தெரிவிங்க. அதாவது நிறைய குடும்பங்களில் எந்த காரணமும் தெரியாமல் எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அது என்ன காரணம்னே புரியாது. ஒரு தெய்வ குறையாக இருக்குமா, ஜாதக குறையாக இருக்குமா, வேறு ஏதாவது குறையாக இருக்குமான்னு தேடி தேடி பூஜைகள் செய்தாலும் பரிகாரங்கள் செய்தாலும் பலன் இருக்காது. அந்த குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ வேண்டும் அப்படின்னா நவகிரகத்தில் விளங்கக்கூடிய ஒரு தெய்வம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை மாலையில் போயிட்டு அவருக்கு முன்னாடி ஐந்து அல்லது ஒன்பது நெய் தீபங்கள், அந்த நெய் தீபங்களில் கல்கண்டு போட்டு விளக்கேற்றணும். நெய்க்குள்ளே கல்கண்டை போட்டு நீங்கள் விளக்கேற்றணும். அந்த விளக்கை வந்து தாமரைப்பூ திரியால் நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா இன்னும் விசேஷம். தாமரைப்பூ திரி போட்டு எண்ணெய் நெய் ஊற்றி கல்கண்டு போட்டு, டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கல்கண்டுகளை முழுசாக போட்டு நீங்கள் அவரை நோக்கி விளக்கு ஏற்றி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வாரங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்கன்னா நல்லதொரு மாற்றம் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், கருத்து வேறுபாடுகள் விலகிடும். அதுக்கு மாறாக உங்கள் வீட்டில் வருமானமும் கொழித்து செல்வ செழிப்பாக இருக்கும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்றது போல் நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே பரிகாரமாக சொல்லியிருக்கிறேன். இந்த பரிகாரம் கை கண்ட பரிகாரம், யார் வேணாலும் செய்து பார்க்கலாம், பலன் இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.